Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
இப்போ இந்த 12 நாள் போர்லேயே வந்து 24 பேர் 28 பேர் தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் 2000 பேர் பக்கத்தில் வந்து இறந்து போயிருக்கதா கணக்கு. இந்த 2 வருஷம் இதில் வந்து 10,000 சோல்ஜர்ஸ் மேலே இறந்துருக்காங்களாம், 10,000 பேருக்கு மேலே. அதாவது வெறும் 95 லட்சம் பேர் இருக்கக்கூடிய, அல்லது 1 கோடி பேர்னு வச்சுக்கோமே, ஸோ ஒரு ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்காக வெறும் 1 கோடி பேர் இருக்கிற இஸ்ரேலோட லாஸு கடந்த 20 மாதத்தில் 200 லட்சம் கோடி. இஸ்ரேலோட முக்கியமான இதில் பூரா ஹேக் பண்ணியிருக்காங்க. ஹேக்கர்ஸில் வந்து ஈரான்காரர் ரொம்ப strong.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
2.5 million Israelis அவங்க வந்து அந்த நாட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. 2 வருஷத்தில் ஈரான் வந்து அணு ஆயுத சோதனை பண்ணிடுவாங்க. அப்படி பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து கிங்கு, பக்கத்தில் யாரும் வந்து வாலாட்ட முடியாது.
இப்போ ஈரான் வந்து இந்த மோதல்ல ஒட்டுமொத்தமாக 5% தான் அவங்களோட ஆயுதத்தை பயன்படுத்தினாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
இன்னும் வந்து அவங்க கையில் நிறையா இருக்குது. என்ன இந்த அணு ஆயுதம் என்ரிச்மெண்ட் இருக்குல்ல, அதுக்கு வந்து இப்போதைக்கு ஒரு சின்னதாக வந்து ஒரு பாஸ், ஒரு ஹால்ட்டு.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் உலக செய்தி பகுப்பாய்வாளர் கசாலி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விஷால்.
இந்த 12 நாள் போரில் வந்து பார்த்தீங்கன்னா ஈரானில் என்னென்ன டேமேஜஸ் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அவங்க நாட்டு அரசாங்கம் வந்து வெளிப்படையாக அறிவிச்சிருக்காங்க. ஈரானை பொறுத்த வரைக்கும் ஒரு திரைமறைவில் இருக்கக்கூடிய நாடு, அதில் வந்து என்ன நடக்குதுன்றதே வந்து மக்களுக்கு தெரியல அப்படின்ற ஒரு விமர்சனம் மேற்கத்திய விமர்சனமாக இருக்குது. ஆனால் இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, அங்கே வந்து எலெக்ஷன் நடக்குது, எல்லாமே எல்லா சர்வதேச ஊடகங்களும் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இஸ்ரேலில் எந்த விதமான தகவலும் நமக்கு அங்கேருந்து வர்றதில்லை. என்ன நடக்குது சார் இந்த 12 நாள் போரில் என்ன மாதிரியான பாதிப்புகள்ன்றது ஏற்பட்டிருக்கு?
இதை வந்து கொஞ்சம் டீட்டெயில்டாக பேசணும். அதாவது இது வந்து இரும்புத்திரை நாடு. ரஷ்யாவை முன்னாடி சொல்லுவாங்க, ஈரானை இப்போ சொல்கிறாங்க. இது இரும்புத்திரை நாடு. இரும்புத்திரை நாடுனாலும் வேறு வழி இல்லை. அவங்க வந்து எனக்கு இவ்வளோ டேமேஜ் சொல்லி வெளியில் வந்து வெளிப்படுத்தினா தான் மக்கள் நம்புவாங்க. இல்லை மக்கள் போராட்டம் பெருசாக வந்துடும். அதுக்கு வந்து இங்கேருந்து தூண்டிக்கிட்டு இருக்காங்க நிறையா. அதனால் வெளியில் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இது வந்து ரொம்ப டெமோக்ராட்டிக் அப்படின்னு சொன்னால் கூட இத்தனை வருஷமாக எல்லா மீடியாவும் பத்திரிக்கையும் அவங்க கையில் இருக்குது. எது யூதர்கள் கையில் இருக்குது, இஸ்ரேல்காரங்க மெயினாக அவங்க கையில் இருக்குது உலக அளவில். அதை வந்து இவங்க கண்ட்ரோல் வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கில் போட்டாலோ ட்விட்டரில் போட்டாலோ அல்லது டெலகிராமில் போட்டாலோ தெரிஞ்சிச்சுன்னா உங்களை வந்து ஜெயிலில் போடுவோன்ற அளவுக்கு இங்கே வந்து அந்த அளவுக்கு டெமோக்ராட்டிக். இது எப்படின்னா இரும்புத்திரையான டெமோக்ராட்டிக். இது வந்து வெளிப்படையான இரும்புத்திரை, இப்படித்தான் சர்வாதிகாரம்.
சர்வாதிகாரம்.
என்னென்னா எப்படி வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற நீங்கள் இந்தியாவை எடுத்துக்கங்களேன், எந்த அரசு ஆட்சியில் இருந்தாலுமே அவங்களும் வந்து தனக்கு எதிராக இருக்கிறவங்கள வந்து காலை வாடுறதுக்கு, அடக்கிறதுக்கு, அடக்குமுறை பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் பண்ணுவாங்க. அது நீங்கள் மத்தியில் இருக்கிற பிஜேபியாக இருக்கட்டும், இருந்த காங்கிரஸாக இருக்கட்டும், இங்கே இருக்கிற அதிமுக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இந்த அடக்குமுறை பண்ணத்தான் செய்வாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஏதாவது பிரச்சனை ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா உடனே மறைக்கத்தான் பார்ப்பாங்க. அது வந்து அதிமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், அங்கேயும் அப்படித்தான், சென்ட்ரல்லையும் அப்படித்தான். அந்த மாதிரி வந்து எல்லா உலக அளவில் நீங்கள் டெமோக்ராட்டிக்காக இருக்கட்டும், சோசியலிசமாக இருக்கட்டும், கம்யூனிசமாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் மக்களுக்கு வந்து ஆதரவாக இருக்கிற மாதிரி வந்து முலாம் பூசுவாங்களே ஒழிய அப்படி இருக்க மாட்டாங்க. இருக்கிறதுல வந்து ரொம்ப தகவலை வந்து ரொம்ப இறுக்கி பிடிச்சி தனக்கு ஆதரவான தகவல் மட்டும்தான் வெளியில் விடுவோம், தனக்கு எதிரான தகவல் வந்து வெளி விடவே மாட்டோம் அப்படிங்கிறதுல நம்பர் 1 வந்து இஸ்ரேல். ஓகே, அங்கே வந்து தகவலை பூரா வெளிவிட்டாச்சுன்னா இஸ்ரேல் வந்து காணா போயிருக்கும், ஒன்றுமெல்லாம் போயிருக்கும். அதனால் அந்த அளவில் வந்து அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் அரபு நாட்டில் பார்த்தீங்கன்னா மன்னர் ஆட்சி. நீங்கள் மன்னருக்கு எதிராகவோ, அந்த அரச குடும்பத்துக்கு எதிராகவோ, அவங்க பண்ணுற பாலிசிக்கு எதிராகவோ, அவங்க பிளான் பண்ணுறதில்ல, அந்த பிளான் பண்ணுறதுல தப்பாக இருக்குது, நாளைக்கு வந்து நீங்கள் 1 லட்சம் கோடி வந்து வீணாக போயிடும் அப்படின்னு சொல்லி யாராவது கருத்து சொன்னாலோ அது வந்து அரபு நாட்டில் அலௌடு இல்லை. காரணம் வந்து மன்னர் ஆட்சி. அதை விட தாண்டினது வந்து டெமோக்ராட்டிக்னு சொல்லக்கூடிய இஸ்ரேலில் வந்து அரபு நாடுகளை சவுதி, UAE, Qatar, Oman, Kuwait இப்படி எடுத்திங்கன்னா அதெல்லாம் தாண்டின அடக்குமுறை வந்து அங்கே இருக்குது. அது வந்து வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரியும் இருக்குது. இப்போ வந்து நம்ம என்ன சொல்ல வந்தோம், டேமேஜை பற்றி பேசணும்ல. இப்போ ரெண்டு பக்கமும் டேமேஜ் எடுத்துக்குவோம். இப்போது இங்கே வந்து 935 பேர் வந்து இஸ்ரேல் அண்டு ஆமாம் அமெரிக்காவோட தாக்குதல் வந்து ஆட்கள் சேதம் இல்லை, 3 இடத்துல பண்ணாங்க, ஃபர்டோலேருந்து இதில் பண்ணாங்க. ஸோ அதில் வந்து ஆட்கள் சேதம் இல்லை. இவங்க தாக்குனதில் ஆட்கள் சேதம், அதில் குழந்தைகள் பெண்கள் உட்பட மொத்த சேதம் வந்து 935 பேருன்னு சொல்லி அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க, டிஸ்க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வந்து சிறுசு பெருசு எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட 30,000 வீடுகள் வந்து டேமேஜ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஏன்னா அங்கே வந்து ஒரு வீட்டில் வந்து 8 பேர் இருக்கலாம், 7 பேர் இருக்கலாம், 5 பேர் இருக்கலாம். அந்த மாதிரி அங்கே வந்து சின்ன வீடுகளில் நிறைய ஆட்கள் இருப்பாங்க. ஏற்கனவே சொன்னதான் இஸ்ரேல் அப்படி இல்லை. இப்போ இஸ்ரேலோட டேமேஜ் இப்போ முதல்ல ஈரான் வந்து ஃபுல்லாக பார்த்துருவோமே. ஈரானில் வந்து ஒரு சோல்ஜருக்கு 6 லட்சம் பேருக்கு மேலே சோல்ஜர் இருக்காங்க. ஒரு சோல்ஜருக்கான சம்பளம் வந்து கிட்டத்தட்ட $100-150 பெர் மந்த்து, அவ்வளோதான் சம்பளமே. இது அப்படியே நீங்கள் வந்து இஸ்ரேலில் கம்பேர் பண்ணிங்கன்னா 10 மடங்கு பெருசு.
ஓகே, ஸோ அந்த அளவுக்கு. ஓகே, இப்போ இங்கே வந்து நம்ம ரூபாய்க்கு கணக்கு வச்சோம்னா ஒரு 8,800 ரூபாலேருந்து 13,000 ரூபா 14,000 ரூபா வரைக்கும் ஈரானோட சோல்ஜர்ஸ்க்கு, அதிகாரிகளுக்கு வேறு. ஓகே, இப்போ இங்கே எடுத்திங்கன்னா 1.25 லட்ச ரூபா மினிமம் சம்பளம் இஸ்ரேலில். அப்புறம் 2.5 லட்ச ரூபா வரைக்கும் ஆவரேஜ் பண்ணால் 1.5 லட்ச ரூபா வந்து இங்கே சம்பளம் கொடுக்கணும். இங்கே 1,66,000 பேர், அதில் 5,000 பேருக்கு மேலே ஆல்ரெடி வந்து இறந்து போயிட்டதாக சொல்கிறாங்க, பட் கணக்கில் வரல. இப்போ இந்த 12 நாள் போர்லேயே வந்து 24 பேர் 28 பேர் தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் 2000 பேர் பக்கத்தில் வந்து இறந்து போயிருக்கதா கணக்கு. அதே மாதிரி சோல்ஜர்ஸ் இருக்காங்க இல்லையா, இந்த 2 வருஷம் இதில் வந்து 10,000 சோல்ஜர்ஸ் மேலே இறந்துருக்காங்களாம், 10,000 பேருக்கு மேலே. என்ன காரணம்? மெர்கவா டேங்கில் போகிறாங்க, 3 பேர் உட்காந்துருக்காங்க, ஒரு டேங்க் அடித்தாங்கன்னா அவங்க மட்டும் எப்படி பிழைப்பாங்க? இப்படி அது போக இருக்கிற இடத்துல வந்து 10 பேர் 20 பேர் 5 பேர் அப்படின்னு தொடர்ந்து அடிச்சுட்டு இருக்காங்க 2 பேர். அந்த பக்கம் இழப்பு சாதாரண இழப்பு இல்லை. அங்கே வந்து கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேருக்கு மேலே வந்து பொதுமக்கள், இன்க்ளூடிங் ஹமாஸ் போராளிகள். ஹமாஸ் போராளிகள் எவ்வளோ பேர் இருந்திருப்பாங்க? அங்கே வந்து 1 லட்சம் பேர் சொச்சம் ஹமாஸ் போராளிகள். அதில் ஒரு 10,000 பேர் இறந்துருக்கலாம், இல்லை 5,000 பேர் இறந்துருக்காங்க. அவங்க மறைஞ்சிருவாங்களே, ஓடி போயிடுவாங்களே, தப்பிச்சிருவாங்க பொதுமக்கள் அப்படி. ஸோ இங்கே வந்து இப்போ போர் வீரர்கள் மட்டும் 10,000 பேருக்கு மேலே இறந்துருக்காங்கன்னு. இப்போ இவங்களோட கணக்குப்படி இஸ்ரேலுக்கு வந்து 1.5 லட்சம் ரூபாய் ஒரு மாதம், இது நம்ம ரூபாய் தான் பேசுவோம். சோல்ஜருக்கு வந்து சம்பளம் வந்து ஒரு மாதத்துக்கு 1.5 லட்சம் ரூபா, 1,60,000 பேர். அப்போ ஒரு மாதத்துக்கு எவ்வளவு, 20 மாதத்துக்கு எவ்வளவு, அப்புறம் அவங்களுக்கான பெக்ஸு மற்ற படி அது இதெல்லாம் நீங்கள் செலவு பண்ணி அது செலவெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அமௌண்ட்டு, கிட்டத்தட்ட 70 லட்சம் கோடி. ஓகே, அவங்களுக்கான இந்த செலவு மட்டும். இதே செலவு எடுத்துனா 10ல் 1 பங்கோட கம்மி, இங்கே 10ல் 1 பங்கு அப்படி வச்சுக்கோமே கிட்டத்தட்ட. அங்கே வந்து ஒரு 10 லட்சம் கோடி மொத்த சம்பளம். இவங்க வந்து போர் நடந்தாலும் நடக்காட்டாலும் கொடுத்தே ஆகணும். பட் இங்கே வந்து எப்படின்னா கொஞ்சம் கம்மியாக கொடுக்கலாம், முன்ன பின்ன இருக்கலாம். போர் நடக்கும்போது ஒரு வழி இல்லை, எல்லோரும் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது. ப்ளஸ் வந்து இங்கே வந்து இந்த டேமேஜ் மொத்தம் நம்ம ஈரானோட டேமேஜ் கணக்கு பண்ணோம்னா அங்கே வீடுகள் திரும்ப கட்டுறதுக்கு அங்கே வந்து டெப்ரிஸ் ஆகி போச்சுன்னு வச்சுக்கலாம், வீடெல்லாம் இடிஞ்சு போச்சுன்னா தூக்கி போடுறதுக்கு இடம் இருக்காங்க. ஏன்னா வாஸ்ட் ஏரியா. ஓகே, 41 கோடி ஏக்கர். இங்கே வந்து 55 லட்சம் ஏக்கர் சம்திங் அந்த வந்து கம்பேரிசனில். ஓகே, இல்லை இங்கே வந்து டெப்ரிஸை தூக்கி போடுறதுக்கு இடம் இருக்குது, அக்ரிகல்ச்சருக்கு இடம் இருக்குது, எல்லாத்துக்கும். அப்போது இவங்களுக்கான இந்த இழப்புன்னு சொல்கிறது இருக்கு இல்லையா, இது வந்து கணக்குப்படி மொத்தம் இந்த 12 நாள் போர் ப்ளஸ் வந்து 6 மாதமாக வந்து இவங்க போருக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ராக்கெட் அனுப்பிச்சது. இப்போ ஒரு ஃபத்தையை அனுப்பிச்சாச்சுன்னா மில்லியன் டாலருக்கு மேலே செலவு, 500 மேலே அனுப்பிச்சிருக்காங்க. அப்புறம் ட்ரோன் வந்து ஒரு 1000 ட்ரோனுக்கு மேலே அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்ட்டு இருக்கு இல்லையா. இவங்களோட மொத்த செலவு கணக்கு வந்து டோட்டலாக வந்து அப்ராக்சிமேட்டாக ஈரானோட மொத்த லாஸ், செலவு இல்லை, மொத்த இழப்பு 50 லட்சம் கோடி.
அதில் இவங்களோட சம்பளம் அடங்கும், இவங்களுக்கான இழப்பீடு அடங்கும், அப்புறம் வந்து பில்டிங் டேமேஜ் அடங்கும், அப்புறம் வந்து இந்த மிசைல் இது கொடுத்து அடங்கும், அப்புறம் ஹூத்திஸ்க்கு அவங்களுக்கு சப்ளை பண்ணது அடங்கும். இது எல்லாம் மொத்தத்துக்கு சேர்த்தா 50 லட்சம் கோடி. இப்போ ஈரான் மாதிரி வந்து ஒரு பொருளாதார தடை விதிக்கப்பட்ட ஒரு நாட்டில் 50 லட்சம் கோடிங்கிறது ஒரு சாதாரண அமௌண்ட்டே இல்லை. இந்தியாவோட ஒரு வருஷ பட்ஜெட், இந்தியாவோட பட்ஜெட்டு 48 லட்சம், 50 லட்சம் கோடி, 50 லட்சம் கோடி.
50 லட்சம் கோடி.
தமிழ்நாட்டோட பட்ஜெட் 4 லட்சம் கோடி அப்படி வச்சுக்கோமே. இது ஏன்னா இது ஏன் இதை சொல்கிறோம்னா கம்பேர் பண்ணுறதுக்கு தமிழ்நாட்டில் 8 கோடி மக்கள் இருக்காங்க, அங்கே 9.25 கோடி மக்கள் வந்து அங்கே இருக்காங்க. இங்கே லாஸ் மட்டுமே நமக்கு வந்து பட்ஜெட் 4 லட்சம் கோடி, அங்கே வந்து லாஸ் மட்டுமே 50 லட்சம் கோடி அப்படி வச்சுக்கோமே. எப்போ 50 லட்சம் கோடி லாஸ் ஆயிடுச்சு. இதுக்கு எப்படி வந்து அவங்க ரெக்கவர் ஆக போகிறாங்க? இது ஒரு பக்கம். இது அப்படியே நம்ம வந்து இவங்க அடித்தாங்க 12 நாள் போரில் வந்து இவங்க வந்து அயன் டோம் எல்லாம் மீறி அடிச்சிட்டாங்கல்ல. அப்போ தாடு வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இருக்கிறதுலே ஓகே பரவாயில்ல அப்படின்ற இடத்துல வந்து ஆரோ 3 தான் இருந்தது, மற்ற எல்லாமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஓகே, ஃபெயிலியர்னால் அது வேலை செய்யாதா அப்படின்னா வேலை செய்யும். ஆனால் சில நேரத்தில் வந்து அங்கே போய் அடிக்கிறப்பெல்லாம் இவனும் சேர்ந்து வந்து கீழே விழுந்து அடித்த மாதிரி வந்து வந்துருச்சு. ஆனால் டெக்னிக்கலாக அது வந்து ஸ்ட்ராங்காக தான், எல்லாம் ஓகே தான். அதை தாண்டி வந்து number of missiles, number of இது ஏர்கிராஃப்ட், இது ராக்கெட் அதிகமாக வந்துச்சுன்னா இது வந்து வேலை செய்யாது அல்லது பத்தாது கெப்பாசிட்டி. இப்போ இதோட லாஸ் வச்சுக்கோமே, இவங்களோட சம்பளம் மட்டுமே 70 லட்சம் கோடி. ஓகே, வேறு வழியிலே சம்பளம் கொடுத்தே ஆகணும். அது போக ஏகப்பட்ட சோல்ஜர்ஸ் வந்து இறந்துருக்காங்க. அந்த மக்கள் வந்து உள்ளுக்குள்ளே ஏகப்பட்ட பெரிய அளவுக்கு போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது. அதை பூரா மூடி மறைக்கணும், அவங்க வாயை அடைக்கணும்னா அவங்களுக்கு வந்து இழப்பீடு கொடுத்தாகணும். ப்ளஸ் வந்து மெர்காவா டேங்க்கு, ஒரு ஒரு டேங்க் என்ன விலைன்னு நம்ம வந்து உள்ளே போட்டு பார்த்தா எல்லாம் தெரியுது. அது போக வந்து ஃபைட்டர் ஜெட் இருக்குல்ல, அவங்க வந்து ஃபஸ்ட்டு டே வந்து 13 ஜூன் 13 அப்போ வந்து 200 ஃபைட்டர் ஜெட் வந்து அங்கே போனதாக சொன்னாங்க. ஆனால் போய் அங்கே போய் இதை வந்து ராக்கெட்டை வந்து பாம் வந்து கீழே போட்டுட்டு திரும்பி வந்தது. அது வந்து ஒரு மணி நேரம் அது வேலை செய்கிறதுக்கு அதோட செலவு வந்து கிட்டத்தட்ட $50,000 ஒரு மணி நேரம் ஒரு ஃபைட்டர் ஜெட்டு. அது போக அந்த ராக்கெட் இருக்குல்ல, அந்த குண்டு பாம்பு இருக்குல்ல, அதுக்கான செலவு. அதுக்கப்புறம் இதெல்லாம் கணக்கு பண்ணால் 200 இது ஒரு வாட்டி போய் பாம்பு போட்டு வந்து சேர்றதுக்கு 4லேருந்து 5 மணி நேரம். இப்படி இதுக்கான செலவு வேறு. அது போக பெரிய செலவு என்ன தெரியுமா? அயன்டோம். இது முன்னாடி வந்து ஹமாஸ் வந்து அனுப்பும்போது கிட்டத்தட்ட $5,000 அந்த ஒரு ராக்கெட்டோட ஒரு அந்த சின்ன ராக்கெட் இருக்குல்ல அதோட விலை வந்து. இதை திருப்பி அடிக்கிறதுக்கு வந்து மில்லியன் டாலர், 100,000லேருந்து ஒரு 100,000 $1 லட்சம் 1 மில்லியன் வரைக்கும் அந்த வெரைட்டியை பொறுத்து. இது பூரா போய் போய் அடித்தானே எத்தனை அடிக்க முடியும்? அவங்க கிட்ட 5,000 இது அனுப்பிச்சாங்க. அதில் தான் வந்து 1300 பேருக்கு மேலே ஃபஸ்ட்டு டே இறந்து போனது. நிறைய பேரை கேப்சர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப அடித்தாங்க இல்லையா அது. அதுக்கப்புறம் இதுக்குள்ள காசாக்குள்ளே போய் அடித்தாங்கல்ல, அதுக்கான செலவு. இது எப்படின்னா போய் அடித்தாங்க, செத்தாங்க, கட்டணம் இடிஞ்சு போச்சு, இவங்க கட்டணம் இடிஞ்சு போச்சு அப்படிங்கிறது இல்லை. இந்த ஒரு நாடு வந்து வளமாக இருக்கணும்னா போரே இல்லாமல் இருந்து ஃபுல்லாக டெவலப்மெண்ட் வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வந்து டிஃப்ரென்ஸ் வந்து எக்ஸ்போர்ட் ஜாஸ்தியாகி இம்போர்ட்டு கம்மியாகி மக்கள் வளமாக வாழ்கிறாங்க அப்படின்னா அந்த நாடு வந்து சுபிட்சமான நாடு. இப்போ ஏற்கனவே முன்னாடி இருந்து சண்டை போட்டிருக்காங்க, இடையில இடையில வந்து சீஸ்ஃபயர் அமைதியாக இருந்து வேலை பார்த்துட்டே இருக்காங்க. இவங்களுக்கு பின்னாடி சப்போர்ட் வந்து அமெரிக்கா கொடுத்துக்கிட்டு இருக்கு. இப்போ இவங்களோட மொத்த லாஸ் இழப்பு இதில் இன்க்ளூடிங் அவங்க சம்பளம் 70 லட்சம் சம்பளம் சேர்த்து கணக்கு சொல்லுது வந்து 200 லட்சம் கோடி.
ஓ,
அதாவது வெறும் 95 லட்சம் பேர் இருக்கக்கூடிய, அல்லது 1 கோடி பேர்னு வச்சுக்கோமே, ஸோ ஒரு ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்காக வெறும் 1 கோடி பேர் இருக்கிற இஸ்ரேலோட லாஸு கடந்த 20 மாதத்தில் 200 லட்சம் கோடி.
இந்தியாவோட பாதி உற்பத்தி சொல்கிறோம்.
ஆமாம், உற்பத்தி நம்மளுடைய 4 வருஷ பட்ஜெட்டு, இந்தியாவோட 4 வருஷம், இந்தியா 140 லட்சம் 140 கோடி பேருக்கு மேலே இருக்கக்கூடிய இந்தியாவோட 4 வருஷ பட்ஜெட் வந்து இந்த ஒரு 20 மாதத்தில் அங்கே இழப்பு. அதில் மேஜர் இழப்பு என்னென்னா கடந்த இந்த 12 நாள் பெரிய இழப்பு. அதில் கட்டடம் இடிபாடு இருக்குல்ல, இதில் என்ன வந்ததுன்னா இந்த தரவுகள்லாம் எப்படின்னா இப்போ சமீபத்தில் வந்தது, விதின் 2-3 டேஸ்க்குள்ளே வந்தது தான். என்னென்னா பஹ்ரைனில் இருக்கிற ஒரு கடற்படை அதிகாரி அவர் வந்து எக்ஸ் தளத்தில் அவர் நிறையா டீட்டெயில் போட்டிருக்காரு. எக்ஸ் தளம் இல்லை, ஒரு தளத்தில் நிறையா எழுதியிருக்காங்க. அது என்னென்னா இஸ்ரேலோட முக்கியமான இதில் பூரா ஹேக் பண்ணியிருக்காங்க. ஆமாம், ஹேக்கர்ஸில் வந்து ஈரான்காரன் ரொம்ப ஸ்ட்ராங்கு, பாகிஸ்தானி ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஹேக்கர்ஸில் நல்ல விஷயத்துக்கு ஸ்ட்ராங்காக இருக்காங்களே இல்லையோ, ஹேக் பண்ணுற என்ன ரெண்டுமே தேவை அப்படின்னு வச்சுக்கோமே. ஸோ இங்கே ஹேக் பண்ண விஷயத்தில் வந்து இவங்க அனௌன்ஸ் பண்ண விஷயம் என்னென்னா, இஸ்ரேலோட சமீபத்திய 12 நாளில் இந்த இதில் லாஸ் வந்து 65லேருந்து 70 லட்சம் கோடி. நம்ம கணக்குப்படி பார்த்தா 20 மாதம் மொத்தம் இதில் வந்து என்ன டேமேஜாக இருக்குது? இந்த கடந்த 19 மாதத்தில் வந்து இது உள்ளுக்குள்ளே வந்து பெருசாக எந்த டேமேஜ் இல்லை. அயன்டோம் வந்து நல்லா வேலை செஞ்சிருச்சு. ஏன்னா அங்கேருந்து அடிக்கிறதுக்கு பெரிய அளவுக்கு ராக்கெட்டு பெருசாலாம் ஒன்றும் இல்லை. இப்போ இங்கே வந்து 12 நாள் அடித்ததில் அங்கே வந்து 90 லட்சம் பேர், அதில் வந்து 20 லட்சம் பேர் வந்து வெளியே போயிட்டாங்க. 90 லட்சம் பேர்னால் கிட்டத்தட்ட 25 to 30 லட்சம் வீடுகள், ஃப்ளாட்டாக இருக்கட்டும் தனி வீடாக இருக்கட்டும், இதெல்லாம் கணக்கு பண்ணிங்கன்னா அதில் 30% டேமேஜ். அப்போது கிட்டத்தட்ட 10 லட்சம் 8 லட்சம் வீடு டேமேஜ் இல்லை. ஒரு பில்டிங்கில் 100 வீடுன்னு வச்சுங்களேன், 100ல் வந்து ஒரு பில்டிங்கில் ஒரு பாதி டேமேஜ், ஒரு 50 வீடு டேமேஜ் ஆயிடுச்சு, 50 ஓகே இருக்குது அப்படின்னா அந்த 100 வீடையும் திரும்ப எவாக்குவேட் பண்ணி அதுக்கப்புறம் தான் அதை சரி பண்ண முடியும். அப்படி கணக்கு பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட 10 லட்சம் வீடுகள் வந்து அங்கே டேமேஜ். ஏற்கனவே 20 லட்சம் பேர் வந்து ஆல்ரெடி வெளியே போயிட்டாங்க. 2.5 மில்லியன் இது Israelis அவங்க வந்து அந்த நாட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. அது வந்து ஹேக் பண்ணி அஃபிஷியல் தரவு இதெல்லாம் வரல. இது எங்கேன்னு கேட்டால் ஹேக் பண்ண விஷயத்தை வந்து நிறையா வெளியே சொல்கிறாங்க. ஓகே, இப்போ அதிகமாக இப்போ எங்கே போயிட்டுருக்காங்கன்னா சைப்ரஸ் தீவுக்கு போயிருக்காங்க. போயிட்டு அங்கே இடத்த வாங்கி போட்டு, ஏன்னா டியூவல் பாஸ்போர்ட்டு, அங்கே இடத்த வாங்கி போட்டு அங்கே குடியுரிமை எனக்கு இங்கே கொடுத்து நான் இங்கே இருந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அங்கே நிறைய ஆரம்பிச்சிட்டாங்க.
மற்றொரு பாலஸ்தீனமாக மாறுமா சார்?
கண்டிப்பாக யூதர்கள் எங்கே போகிறாங்களோ அவங்க வந்து தான் வந்து ஆக்கிரமிச்சுக்கிட்டு எல்லா விதமான கெட்ட காரியங்களும், கெட்ட காரியம் என்ன, லஞ்சம் கொடுக்கறதுலேருந்து அப்புறம் மிரட்டுறதுலேருந்து அவ்வளோ வேலையும் வந்து பணத்தை வச்சு எல்லா வேலையும் பார்ப்பாங்க. ஓகே, ஸோ அதனால்
ஆனால் ஒரு கேள்வி என்ன சார், இவ்வளோ பெரிய விஷயத்தை எப்படி வந்து மறைக்க முடியும்? ஏதாவது ஒரு சின்ன விஷயம் மூலமாக லீக் ஆகிடும் இல்லை, எப்படி அவங்க இப்படி மறைக்கிறாங்க?
ஆயிருக்கு, இப்போ தான் ஆகிக்கிட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு இரும்புத்திரைன்னு சொன்னீங்களே, இரும்புத்திரை நாடு ஈரான் சொன்னீங்கல்ல, அங்கேயுமே வந்து 100% அந்த சொல்கிறதெல்லாம் வந்து வெளிப்படையாக ஃபுல்லாக சொல்லிட்டாங்கன்றது இல்லை. இது ஒரு கேடுகட்ட நாடு அப்படின்னா அது ஒரு கேவலமான நாடு அப்படி தான் சொல்லலாம் ரெண்டையுமே. ஏன்னா அரசுங்கிறது வந்து எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்ல முடியாது. அவங்க இப்போ வெளிப்படையாக சொல்லியிருக்காங்கன்னா அவங்களுக்கான நெருக்கடி என்னவோ இதை வெளிப்படையாக வச்சு சொல்லி வேறு மற்ற அரபு நாடுகளில் வந்து ஒரு சிம்பதி கிரியேட் பண்ணணுமா, அல்லது எனக்கு இந்த மாதிரி ஆகிப்போச்சு நீங்கள்லாம் ஒற்றுமையாக வரணும் அப்படின்னு சொல்கிறதுக்கா, அல்லது இழப்பை வந்து எந்த அளவில் வந்து ரெக்கவர் பண்ணுறதுக்கோ என்னென்னு கணக்கு தெரியாது. ஆனால் வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. அதுக்காக 100% வெளியே சொல்லிட்டான்னு இல்லை. அங்கேயும் இதுதான். இஸ்ரேல் வந்து அதை விட மோசம், அவங்க சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா பிஸ்னஸ் பாதிச்சிரும் சொல்லி. இப்போ இதில் வந்து ரொம்ப முக்கியமானது என்னென்னா, இந்த அயன்டோம் அந்த ஆன்டி ஏர்கிராஃப்ட் இது இருக்கு இல்லையா, அது வந்து பெரிய அளவுக்கு படுத்துருச்சு. இப்போ S-400 வந்து என்ன சொன்னாலும் வந்து நல்ல சேல்ஸ் ஆகுது. இந்தியா வந்து இப்போ ஆயுத உற்பத்தியில் வந்து நல்ல இப்போ ஆரம்பித்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்தியாவுக்கு ஆர்டர் வரும். ஆல்ரெடி வந்து ஈரானுக்கு வந்து மிசைல் ஆர்டர் வந்துருச்சு ஆல்ரெடி வேறு வேறு கண்ட்ரிலேருந்து. சைனா வந்து சொல்லவே வேண்டாம். சைனா வந்து 10 நாள் ப்ராடக்ட்டும் பண்ணுவாங்க, 10 வருஷம் ப்ராடக்ட்டும் பண்ணுவாங்க. ரொம்ப சீப்பாக லோ குவாலிட்டியும் பண்ணுவாங்க, நல்ல ஹை குவாலிட்டியும் பண்ணுவாங்க. சைனாவுக்கு ஆர்டர் நிறையா. அதை வந்து டெஸ்ட் பண்ணுறது தான் எல்லாம் ஏற்கனவே முன்னாடி பேசியிருந்தோம். இதெல்லாம் பண்ணி சைனாவுக்கு நல்ல ஆர்டரு, ஈரானுக்கு ட்ரோன் அண்டு மிசைல் நல்ல ஆர்டரு. இந்த ஆர்டர்லாம் யாருக்கு போக வேண்டியது? அமெரிக்காவுக்கு வயா இஸ்ரேல் போக வேண்டியது. இதெல்லாம் வந்து ஒளிஞ்சிருச்சு. அப்போது இது வந்து ஆயுத விற்பனையும் கிடையாது, அயன்டோம் விற்பனையும் கிடையாது. அப்படின்னா டூரிசம் கிடையாது, அக்ரிகல்ச்சர் ஏற்கனவே அங்கே கிடையாது. அப்போ வருமானம் அப்படி இருக்கு இல்லையா? இப்போது 200 லட்சம் கோடி, அதை குறைஞ்சபட்சம் வந்து 100 லட்சம் கோடி இருந்தால் தான் இவங்க வந்து திரும்ப வந்து ஒரு நிலைமைக்கு வர முடியும். 100 லட்சம் கோடி எங்கேருந்து வரும்? அமெரிக்கா இவங்களுக்கு சோர்ஸ் எடுத்தோம்னா ஈரானுக்கும் இவங்களுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் என்னென்னா, ஈரான் அடி வாங்கியிருக்கான், இஸ்ரேல் அடி வாங்கியிருக்கான். ஈரான் மக்கள் வந்து வெளிநாட்டுக்கு எல்லாம் போகிறாங்கன்னா போகிறதுக்கு வழி இல்லை. ஏன்னா அது ஈரான் மக்கள் வேறு எங்கேயும் சேர்த்துக்க மாட்டாங்க. ஏற்கனவே கொஞ்சம் UAE சவுதியில் அங்கே கொஞ்சம் இருக்காங்க. இது வந்து அந்த ஷியா சன்னின்றதில் வந்து பெருசாலாம் சேர்த்துக்க மாட்டாங்க, இருக்காங்க. ஆனால் பெருசாக வந்து ரொம்ப இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அப்போ இங்கேருந்து இப்போ வெளியே போக முடியாது. என்ன நகரத்தை விட்டு காட்டுக்குள்ளே அங்கே போயிருக்கலாமே ஒழிய அதை தாண்டி வேறு எங்கேயும் போக முடியாது. இவங்களுக்கு அப்படி இல்லை. டூயல் பாஸ்போர்ட் நிறையா, சிட்டிசன்ஷிப் நிறைய இடங்கள் இருக்குது. ஏற்கனவே வந்து வெளியில் போயிட்டாங்க. அப்படிங்கும்போது இங்கே வந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு அமெரிக்கா தான் உதவி பண்ணணும். இங்கே ரெக்கவர் ஆகிறதுக்கு சொந்த ஆயில் இருக்குது. ஓகே, அந்த I think world 6th நினைக்கிறேன். அந்த ஆயில் அதிலேருந்து வரக்கூடிய வருமானம் இருக்குல்ல, இங்கே வருமானத்துக்கு ஒரு சோர்ஸ் இருக்குது ஈரானுக்கு. ஒரு 5 வருஷத்தில், இன்னும் 2 வருஷத்தில் எனக்கு தெரிஞ்சு அந்த தரவுகள் படி பார்த்தோம்னா 2 வருஷத்தில் ஈரான் வந்து அணு ஆயுத சோதனை பண்ணிடுவாங்க. அப்படி பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து கிங்கு, பக்கத்தில் யாரும் வந்து வாலாட்ட முடியாது. அப்புறம் அவன் ஆயுத விற்பனையிலேருந்து ஆயில் விற்பனையிலேருந்து எல்லாமே அவன் கட்டுப்படுத்தி இதுக்கப்புறம் வந்து ரொம்ப பெரிய ஆள் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஓகே சார், இறுதியாக ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ ஈரான் வந்து இந்த மோதலில் ஒட்டு மொத்தமாக 5% தான் அவங்களோட ஆயுதத்தை பயன்படுத்தினாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
அது எக்ஸாகரேட்டட் ஃபிகராக இருக்கும். ஏன்னா அங்கே ஏற்கனவே சொன்னது ஒன்றா கிட்டத்தட்ட 20,000 மிசைல்ஸ் இருக்குன்னாங்க. அதாவது நீங்கள் ஹைப்பர்சோனிக் மிசைலாக இருக்கட்டும், நார்மல் மிசைலாக இருக்கட்டும், 20,000 மிசைல். ஏன்னா அவங்க வந்து வேறு வழி இல்லாமல் வந்த காசை வச்சு பூரா இதே தயாரிச்சுட்டே இருந்தாங்கல்ல. இந்த மிசைல் வந்து அவங்களுக்காக மட்டும் இல்லை, அவங்களுடைய ப்ராக்சிஸுக்கும் கொடுக்கணும்ல. அதனால் இவங்க வந்து யூஸ் பண்ணிக்கிறது 5லேருந்து 10% வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்கலாம். இப்போது மிசைல் எடுத்தாச்சுன்னா மொத்தமே வந்து 500 பக்கம் மிசைல் தான், 500 550 மிசைலுக்குள்ளே தான் மொத்தம் பயன்படுத்தியிருக்காங்க. 20,000 மிசைலு, அது கணக்கு பண்ண 5% தான் வருது. ட்ரோனுங்கிறது எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. ட்ரோனில் வந்து ரொம்ப ஃபேமஸ் வந்து டர்க்கி, அடுத்து ஈரான். ஈரான் ட்ரோன் தான் வந்து இது ரஷ்யாவுக்கான வெற்றி வாய்ப்பு அதிகமாக கொண்டு வந்து சேர்த்ததே இவனோட ஷாஹித் ட்ரோனு. ஸோ அதனால் ட்ரோன் இருக்குது, இங்கே இருக்குது. அப்போ 5% 10% வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்கலாம். இன்னும் வந்து அவங்க கையில் நிறையா இருக்குது. என்ன இந்த அணு ஆயுதம் என்ரிச்மெண்ட் இருக்குல்ல, அதுக்கு வந்து இப்போதைக்கு ஒரு சின்னதாக வந்து ஒரு பாஸ், ஒரு ஹால்ட்டு. அது 6 மாதத்துக்குள்ளே வந்து இப்போ எல்லாத்தையும் இப்போவே வந்து அங்கே இப்போ பெரிய அளவுக்கு வந்து டிராக்டர் அதெல்லாம் வந்து தோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கே ஃபர்டோ இது பார்த்தீங்கல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படியும் 6 மாதத்துக்குள்ளே வந்து திரும்ப வந்து ரிசியூம் பண்ணிடுவாங்க. 2 வருஷத்துக்குள்ளே வந்து எப்படியும் இதுக்கப்புறம் திரும்ப இவனை அடிக்க போகிறோன்னு சொல்லி யார் வந்தாலும் திருப்பி சேர்ந்து திருப்பி அடிக்கிறதுக்கு இஸ்ரேலை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. மக்களை க்ளோஸ் பண்ணுறதில்ல, இஸ்ரேலை மொத்தத்துக்கு எந்திரிக்க முடியாத அளவுக்கு. இப்போவே இஸ்ரேல் எந்திரிக்க முடியல. ஏன்னா அவருடைய வருமானத்தில் முக்கியமானது வந்து ஹைஃபா போர்ட் இல்லையா? ஹைஃபா போர்ட்டே ரொம்ப இதே கிடக்கு, டேமேஜ் ஆகி கிடக்கு பெரிய அளவுக்கு. அது வந்து அதுக்கப்புறம் மைக்ரோசாஃப்ட் இருக்குல்ல, அவங்களோட பில்டிங் போச்சு, மொசாடு பில்டிங்கு, சின்பெட் பில்டிங், அப்புறம் வந்து இராணுவ தலைமை ஹெட் குவார்ட்டர் பில்டிங் அப்படின்னு அவங்களோட லாஸ் வந்து மிகப்பெரிய லாஸு. எந்திரிச்சு வரவே எவ்வளோ ஈஸியாக வர முடியாது. இன்னொன்று, இந்த காசாவில் இருக்கிற டெப்ரிஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எங்கே போய் கொட்டுவோன்னு தெரியாமல் இருந்தாங்கல்ல. இப்போ இஸ்ரேலோட டெப்ரிஸ் எங்கே கொட்டுவாங்க? ஏன்னா இஸ்ரேலே சின்ன நாடு தான்.
அந்த நிலைமையில இஸ்ரேல் வந்து சுற்றியே உரண்டு நிலத்தை வச்சுருக்காங்க, சண்டை போட்டு வச்சுருக்காங்க. இப்போ வந்து ஓகே சரியா வந்து எப்போ எனக்கு கொஞ்சம் இடம் கொடுப்பா, நான் கொஞ்சம் பார்த்துக்கிறேன், கொஞ்சம் அடைக்கலம் கொடுன்னா யாராவது யூதர்களுக்கு வந்து உலகத்தில் எங்கேயாவது அடைக்கலம் கொடுப்பாங்களா? எங்கேயும் கொடுக்க மாட்டாங்க. இப்போ வந்து அங்கே போய் உரண்டு இழுத்துட்டு இருக்காங்க. சைப்ரஸ் கவர்மெண்ட் வந்து இப்போது யூதர்களுக்கு அகேன்ஸ்டாக இருக்குது இது. அதனால் இப்போ பெரிய இழப்பு. இந்த இழப்பு வந்து இங்கே 200 லட்சம் கோடி, இங்கே 50 லட்சம் கோடி. 50 லட்சம் கோடி வந்து 5 வருஷத்துக்குள்ளே இவன் ரெக்கவர் ஆயிடுவான். 200 லட்சம் கோடி வந்து அமெரிக்கா வந்து கொடுக்கல அப்படின்னா 25 வருஷம் ஆனாலும் ரெக்கவர் ஆக முடியாது இஸ்ரேல். இப்போ ரெக்கவர் ஆகலை, இன்னும் வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் அடிபட்ட ஆளாக கிடக்கான் அப்படின்னா இப்போ வந்து இவங்க ஹமாஸாக இருக்கட்டும் அல்லது ஹிஸ்புல்லாவாக இருக்கட்டும், இவங்க எல்லாம் சேர்ந்து திருப்பி அடிப்பாங்கல்ல. அதுக்குள்ளே இவன் தான் ஆயுதத்தை இருக்கிற ஆயுதத்தை பூரா நிறைய திருப்பி டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவாங்களே. அதனால் அந்த ஒரு பெரிய இஷ்யூ இருக்குது. அப்படி கீழே இவன் இறங்குறது வந்து அமெரிக்காவோட கை ரொம்ப இறங்கிரும். இந்த ஆயில் வந்து மொத்தத்துக்கு வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போயிடும். அப்போ வந்து அவன் தனித்தனியாக நான் இஷ்டத்துக்கு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓபெக் ப்ளஸ்ஸு, ஓபெக்லேருந்து நாங்களே முடிவு பண்ணிக்கிறோம் அப்படின்னு அமெரிக்கா கட்டுப்பாடு இல்லாமல் டாலரில் விநியோகம் பண்ணாமல் அதுக்கப்புறம் வந்து மேபி பிரிக்ஸோட கரன்சி வந்து இதுக்கு ஆப்ரேஷனுக்கு வந்துடும். மேபி இன்னும் ஒரு 2-3 வருஷத்தில் வந்துடும். அப்படி வந்துச்சுன்னா அமெரிக்காவோட ஆட்டம் வந்து அந்த நாட்டாமை அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்சிரும். அது குறைஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி தான் இப்போதைக்கு வந்து சீஸ்ஃபயர் கொண்டு வந்து, இந்த சீஸ்ஃபயர் கொண்டு வந்து முக்கியமான காரணம் வந்து இஸ்ரேலை திரும்ப வந்து கொஞ்ச நாளைக்கு ஆறுதல் படுத்தி அதை மேலே எந்திரிச்சு வரதுக்கு வைக்கணும்.
நிச்சயமா சார், பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி sir.
Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.